இரவு 1 மணி ஆகுது. ஸோ பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறோம். இங்கேருந்து வந்து Erode போக போகிறோம் ட்ரெயினில். Erode லேருந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொங்காடைன்ட்டு ஒரு வில்லேஜ் இருக்குல்ல, அங்கே தான் போக போகிறோம். இதுதான் Erode ரயில்வே ஸ்டேஷனு. வந்து இறங்கிட்டோம். டைம் வந்து 4:45, ஆல்மோஸ்ட் 5 மணி ஆக போகுது.
டைம் வந்து 4:50 வந்து இறங்கி விட்டோம்.
ஸ்டேஷன்லேருந்து வெளியே போயிட்டு பஸ் ஸ்டாண்ட் போவோம். Erode bus stand. Erode bus ஸ்டாண்ட்லேருந்து அந்தியூர் போகிறோம். அந்தியூர்லேருந்து அந்த 6 மணி பஸ் பிடிக்க முடிஞ்சால் அதில் போகிறோம், இல்லைனாக்கா அடுத்த பஸ்ஸில் போக போகிறோம். டைம் வேறு ஆகிடுச்சு. இங்கே மேலேருந்து கீழே இறங்குறதுக்கே 10 நிமிஷமாக மேலேயே சுற்றிட்டு இருக்கிறேன். அது எக்ஸிட்டுன்னு சொல்லி கீழே போட்டிருக்காங்க, பட் நான் அதை கவனிக்காத மேலேயே சுற்றின்னு இருந்தேன்.
எக்ஸிட் அண்டர் கிரவுண்டில் இருக்குன்னு தெரியாமல் நான் மேலேயே பார்த்துன்னு நடந்துனே இருக்கிறேன் அந்த லாஸ்ட் வரைக்கும். டைம் வேறு ஆயிட்டு. இங்கேருந்து 1 ஹவரில் அந்தியூர் போனால் மட்டும்தான் 6 o'clock அந்த பஸ்ஸை பிடிக்க முடியும். டைம் வேறு ஆயிட்டு. இங்கேருந்து இப்போது ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம் Erode இல். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் போகிறோம். Erode பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்தியூர் போகிறோம். அந்தியூர்லேருந்து 6, 6:30 மணிக்கு அந்த பஸ் பிடிச்சி kongadai போகிறோம். இதுதான் இன்றைக்கான பிளான்.
வெளியே வந்து நின்று ஒரு 2 நிமிஷத்துலேயே பஸ் வந்துடுச்சு.
வந்து விட்டது Bus.
Erode railway station to bus stand. அந்தியூருக்கு bus நிற்கிது பாருங்கள். ஃபஸ்ட்டு பஸ் இதுதான் நினைக்கிறேன். ஏறியாச்சு, பஸ்ஸு கிளம்பிடுச்சு. அந்த ஃபஸ்ட்டு பஸ்ஸை பிடிக்க முடியாது 6 மணி பஸ்ஸு. ஏன்னா இங்கேருந்து மேப்லேயே 1 மணி நேரம் காமிக்குது. Let's see. கண்டிப்பாக அந்த பஸ்ஸை பிடிக்க முடியாது மக்களே. ஸோ 8:30 மணி பஸ்ஸில் தான் போய் ஆகணும். ஏன்னா டைம் வந்து இங்கேயே 6:15 ஆயிடுச்சு. ஸோ அந்த பஸ் போயிருக்கோன்னு நினைக்கிறேன். kongadai 8:30 மணி பஸ்ஸுங்க அந்தியூர்லேருந்து கிளம்புது.
மக்களே, ஃபாரஸ்ட் ஏரியா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டம். இப்போ ஸ்கூல் டைம்ன்றதுனால, ஸ்கூல் காலையில் 8:30 மணின்றதுனால இப்போ இந்த ஸ்கூலுக்கு போகிற டீச்சர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு அவங்க தான் மேக்ஸிமம் இருக்காங்க இங்கே இந்த பஸ்ஸில். லோக்கல் பீப்புள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அந்த ஸ்கூலுக்கு போகிறவங்க தான் இருக்காங்க. தாமரக்கரைன்ட்டு ஒரு இடத்த வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து லெஃப்ட் திரும்பி உள்ளே போகிறாங்க. இதுதான் வந்து கொங்காடைக்கு போகிற ரோடா. ஸோ இதுக்கு மேலே தான் வந்து பயங்கரமாக இருக்கும் அந்த ஃபாரஸ்ட் ஏரியாலாம் அப்படின்னு சொன்னாங்க ஒருத்தர். நமக்கு இங்கே கரெக்டாக சொல்கிறதுக்கு யாரும் அமையல இன்றைக்கி. காலையில் அந்த 6 மணி பஸ்ஸை பிடிச்சிருந்தோம்னாக்கா நமக்கு அந்த லோக்கல் ஆளுங்க யாராவது நல்லா அமைஞ்சிருப்பாங்க. பட்டு இவங்க எல்லாருமே வந்து மேக்ஸிமம் என் பக்கத்தில் இருக்கவங்களாம் டீச்சர்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய ஒர்க்காக ஏதோ பேசிட்டு வராங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்பும் பண்ண முடியல. ஒரு சில இது ஆன்சர் பண்ணுறாங்க, ஒரு சில இது அவங்க பிஸியாக இருக்காங்க, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஸோ let's see, அந்த வேலை நமக்கு எது எது தோணுதோ அதை எடுத்துகிட்டு போவோம்.
ஓகே.
போக போக ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்டாக போகுது மக்களே, சூப்பராக இருக்குது. ஆப்போசிட்லலாம் யாராவது வந்தாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. யாராவது ஒருத்தர் ஃபுல்லாக ரிவர்ஸ் வந்து எந்த இடத்துல ஒதுங்குறதுக்கு இடம் இருக்கோ அங்கே தான் வந்து ஒதுங்கி ஆகணும். ஸோ அவ்வளோ சின்ன ரோடு, பயங்கரமான டீப் ஃபாரஸ்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே நான் travel பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அங்கங்கே ஆளுங்க ஏறுறாங்க. பட் இவங்கெல்லாம் எங்கே போயிட்டு எங்கேருந்து வராங்கன்னு தெரில. ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டாக தான் இருக்குது, ஃபுல்லாக காடாக தான் இருக்குது. இங்கே வீடு இருக்கிற அடையாளமே தெரில. ஆனால் அங்கேருந்து வராங்க. இந்த பக்கம் மேபி உள்ளே எங்கேயாவது இருக்கும்னு நினைக்கிறேன் வீடுங்க. ஓ, ஃபுல் டவுனுங்க. பஸ்ஸு சவுண்டு மட்டும் பாருங்கள் எப்படி கேட்குதான்ட்டு. பயங்கரமான டவுனாக இருக்குது. இந்த டவுன்லேயும் ஒரு டர்னிங் வருது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது, உண்மையாக சூப்பராக இருக்குது.
பக்கத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு, இன்னும் இதை விட பயங்கரமான டவுன் ஒன்று இருக்குது, அது மணியாச்சி பள்ளம்னு சொல்கிறாங்க அது பேர். ஸோ பார்ப்போம்.
அந்த வந்து 7 மணி நேரம்
பட் மழை பெஞ்சாக்கா நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கின்னு பார்த்து மழை வரல. பார்ப்போம். இதுதான் நினைக்கிறேன் மணியாச்சி பள்ளம். பா எப்படி இருக்கா பாருங்க பள்ளம். பட் ரோடும் சரியில்லை. எவ்வளோ டவுன் இறங்குது, டவுனில் ஒரு டர்னிங் வருது. டீப் ஃபாரஸ்ட்டுங்க, எவ்வளோ பெரிய பள்ளங்க. மேலே காட்டிலேருந்து ஃபுல்லாக டவுன் ஆகிட்டு திருப்பி அப்பில் போகுது, ஃபுல்லாக மேலே போகுது. மேலே போயிட்டு அதுக்கப்புறம் மேலே டாப்பில் ஒரு ஊர் வருது, அதுதான் வந்து kongadai. கொங்காடைக்கு முன்னாடியே வந்து ஓசூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் ஒன்று வருது. அங்கே தான் வந்து அந்த டீச்சர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க அந்த ஒரு ஸ்கூலில். அங்கே பாருங்கள் டவுன் எவ்வளோ பெரிய டவுனாக இருக்கா. வாவ், பயங்கரமாக இருக்குங்க. நமக்கு ஒரு நாளைக்கு வர்றதுக்கே இப்படி இருக்குது. பட் உண்மையாகவே ரொம்ப கஷ்டம் இது டெய்லி travel பண்ணுறது, அதுவும் அப் அண்ட் டவுன் பண்ணுறது. So big respect to the Hosur teachers. அதை வந்து நம்ம சொல்லி ஆகணும் அந்த இடத்துல. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ரோட்டில் வந்து அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா காலையிலே 8:30 மணிக்கு அந்த பஸ்ஸை பிடிச்சி அவங்க ஸ்கூல் போயிட்டு ஈவினிங் எவ்வளோ மணிக்கு ரிட்டர்ன் ஆகிறாங்கன்னு தெரில. Not only teachers, இந்த ரோட்டில் யார் யாரெல்லாம் வந்து டெய்லி பேசிஸில் travel பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து உண்மையாகவே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம். ஏன்னா அந்த மாதிரி இருக்குது ரோடு. இங்கே ஒரு பாலம் ஒன்று போயிடுச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து கீழே இறங்கிடுச்சு பஸ்ஸு. இப்போ வந்து திருப்பி மேடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து எல்லாம் மேடை தான் வரும்னு சொல்கிறாங்க, பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து ஊர் வருமா, ஃபஸ்ட்டு அந்த ஓசூர் வருமா, அதுக்கப்புறமா கொங்காடைன்ட்டு அந்த நம்ம போகக்கூடிய டெஸ்டினேஷன் வரும். பஸ் வந்து ஆல்மோஸ்ட் மேலே வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே வீடுங்க இருக்குது. நம்ம பிளான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேலே போயிட்டு கடைசி பஸ் ஸ்டாண்ட் எங்கே இறக்கி விட்றாங்களோ அங்கே இறங்கிட்டு அடுத்த பஸ்ஸில் தான் போக போகிறோம். இதே பஸ்ஸில் வந்து ரிட்டர்ன் ஆக போகிறதில்ல. அடுத்த பஸ்ஸு 1:30 மணிக்கு எவ்வளோ மணிக்கோ சொன்னாங்க. மத்தியானம் ஒரு பஸ் இருக்குது, அதில் தான் வந்து ரிட்டர்ன் ஆக போகிறோம். அது வரைக்கும் ஃபுல்லாக அந்த ஊரில் வந்து எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ நடந்து அங்கே எங்கே என்னென்னலாம் விஷயம் இருக்கோ அதெல்லாம் பார்க்க போகிறோம். கரெக்டாக அங்கே லாரி வந்துட்டு ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ பஸ் வந்து ரிவர்ஸில் போகுது.
பிரவீனா தள்ளு தம்பி. இல்லைன்னா பயாலஜி இருந்தா கூட பயாலஜினா நான் இழுத்து புரியுதா போகுது.
ஆல்மோஸ்ட் ஊருக்குள்ளே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் பஸ்ஸு. அந்த ஓசூர் கிட்ட வந்துட்டோம். ஊர் பாருங்கள் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கெல்லாம் ரோடு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஊருமே வந்து பயங்கரமாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க லோக்கல் மக்கள். நைஸ். இதுதாங்க அந்த ஓசூர் ஸ்கூலு. ஸோ அங்கே கொஞ்சம் பேர் இறங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களாம். அழகாக இருக்குது, தனியாக சூப்பராக இருக்குது. இந்த வீடுங்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்கா அழகாக. ஃபுல்லாக அந்த மூங்கில்லையே வந்து சைடு ஃபுல்லாக கட்டி இது பண்ணியிருக்காங்க, சேஃப்டி பண்ணியிருக்காங்க வீடுக்கு. ஒரு இடத்துல கூட இந்த கேட்டு அந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது, எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. அழகாக இருக்குது. இந்த மூங்கிலே வந்து கேட் மாதிரி செஞ்சு ஓப்பன் க்ளோஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு லாக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க, என்ன கயிறு போட்டு அழகாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து ஒரு சில வீடுங்கள்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டுருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் புது வீடு கட்டுறது வந்து அங்கங்கே ஒரு இடத்துல தான் பார்க்க முடியுது. மீதி எல்லாமே வந்து இந்த ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கெல்லாம் பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்கா, ஃபுல்லாக சுற்றி மலை காடு. நம்ம வந்து மலை மேலே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க.
ஓகே ஓகே, இங்கே பாருங்க மக்களே, இதுதான் சொர்க்கம்.
இங்கே ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க, குட்டியாக. இதுதான் கடைசி ஊர். இங்கே வந்து ஒரு கண்ணப்பர் கோயில் ஒன்று இருக்குது.
kongadai பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து பஸ்ஸு எல்லாரையும் இறக்கி விட்டு போயிடுச்சு. இங்கேருந்து வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து வந்து கீழே இறங்குதான். ஸோ நம்ம இங்கே இறங்கிட்டோம்.
இங்கே இருக்கக்கூடிய வீடு செட்டப்லாம் பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு.
ம்.
மரத்தில் பறிச்சதா எங்கேருந்து?
அந்த மரத்தை அங்கே இருக்குது, மேலே இருந்துச்சு.
ஆஹா, ஆ, அந்த பையன் மாங்காய் கொடுத்துருக்கான் எனக்கு. தேங்க்ஸ்ரா. உன் பேர் என்ன பேர்? Naveen. Naveen, thank you Naveen. மாங்காய் கொடுத்துருக்கான் அவன். டைரெக்டாக மரத்தில் அங்கே இங்கேயும் பறிச்சது. இந்த வில்லேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. மக்கள்லாம் எவ்வளோ அழகாக வாழ்கிறாங்க வாழ்க்கையை. நம்ம தினம் தினம் எழுந்து அந்த டிராஃபிக்கில் ஓடு ஓடு ஓடுன்னு ஓடி ஒரு ரூபாய்க்கும் பிரயோஜனம் கிடையாது. கேட்டலா எவ்வளோ அழகான வாழ்க்கை பாருங்க என் வாழ்க்கைலாம். மேபி 1 or 2 disadvantage இருக்கும், பட்டு ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லான லைஃபுங்க. இங்கே வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து ஒரு மாடு, இந்த எருமை அந்த மாதிரி இருக்குது. சில வீடுகளை வந்து இடிச்சுட்டு அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க அந்த மாதிரி ஹாலோ பிளாக்கில் வச்சு. பட் இன்னும் நிறைய வீடுங்க வந்து இந்த மாதிரி பழைய காலத்து ஸ்டைலில் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
தண்ணி பாருங்க, குடிக்கிற தண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சமாக யூஸ் பண்ணுவோம். क्या आपको मज़ा आ रहा है? Thank you brother, நன்றி.
வாழ்க்கை மேலோட்டமா வாழப்பட வேண்டியதில்லை. வாழ்க்கை வந்து சில பேர் வாழ்க்கையை மேலோட்டமா வாழ்றாங்க, சில பேர் வாழ்க்கையில கரைஞ்சு போறவங்க இருக்காங்க. வாழ்க்கையில கரைஞ்சு போகணும். நான் என்ற ஒரு அடையாளம் அங்கே இருக்கக்கூடாது. அந்த எனக்கு பிடிச்சது பிடிக்காதது.
ஸோ அந்த கேஸ் வண்டி வந்ததுனாக்கா ஹாரன் அடிச்சு எடுப்பாங்க போல். ஏன்டா ஸ்கூலுக்கு போகல? வாங்க, என்ன வேணும் உனக்கு?
எங்க பையன்
ஆஹா, அவனுக்கு என்ன வேணும் ஸ்கூல் போகிறதுக்கு?
உடம்புக்கு நல்லா இல்லையம்மா, நாளைக்கு போறேம்மா.
ஓகே Okay okay okay. இந்த தண்ணி காட்டிலேருந்து வருதாக்கா?
காட்டுல இருந்து அங்கே மேல இருந்து வர்றேன்.
Okay okay.
வாது ஏ நம்பரு.
இந்த ஊரில் ஸ்பெஷலே என்னன்னா, அப்படியே பள்ளம் இறங்கி இந்த மேடு ஏறுது பார்த்தீங்களா? ஸோ அந்த இறங்கி ஏறுறப்ப ஃபுல்லாக அந்த சைடில் அப்படியே டேப்பராக இருக்குது. இந்த சைடில் ஃபுல்லாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா லைஃப்லேயே இதுதான் மொதல் வாட்டி ஒரு செடியில் இந்த பழம் என்ன அதெல்லாம் தெரியாது எனக்கு. பட் லைஃப்லேயே ஒரு செடியில் இவ்வளோ பழம் இருக்கிறத இதுதான் மொதல் டைமில் பார்க்குறேன் நான். பாருங்கள்,
அதே மாதிரி இங்கே எதுவும் ஹோட்டல்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. ரெஸ்டாரண்ட்டோ ஹோட்டல்ஸோ எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம தான் வந்து கீழேயே வந்து சாப்பிட்டு தான் வரணும். இங்கே வந்து சும்மா சின்ன சின்ன கடைங்க இருக்குது, அவ்வளோதான்.
இந்த அந்த இடத்துல காமிச்சல, அது பாருங்க இங்கே இருக்குது. பட் இது என்னான்னு தெரில நமக்கு, தெரியாமல் சாப்பிடவும் கூடாது.
ஃபுல்லாக அப்படியே படர்ந்து இருக்குது. நம்ம அப்படியே அங்கேருந்து நடந்து கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு 10 வீடு அந்த மாதிரி சேர்ந்துருக்கு. மன நிறைவாக இருக்குது அந்த இடத்துக்கு வந்தது. அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே போயிருந்தோம்னா இதெல்லாம் மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதுதாங்க மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்திருக்கோம். ஸோ அங்கே 2 பெரியவங்க இருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டேன், போகலாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. So I just walk over ஐயா. இங்கே வந்து இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மணி இருக்குது. அழகான ஒரு மரம், அவ்வளோதான், இதுக்கு மேலே வழி இல்லை. திருப்பி அப்படியே நடந்து போவோம். இல்லை ஒரே ஒரு ஜூஸ் வாங்கணும். இந்த ஸ்கூலுன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் போகலையாடா? வேணுமா? tamil தெரியுமா உனக்கு? tamil கன்னடா பேக்காதோ? கடையில் வாங்கினதுதா? வாடா. இவங்க வீட்டுக்கு கேட்டு பார்த்தீங்களா? அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். ஃபோனில் சார்ஜ் யார் காலி ஆகிட்டு காலி போடணும். ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குது. பட் நடக்கிறது வந்து அவ்வளோ ஒன்றும் டயர்டு தெரில. நான் கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் நடந்து வந்திருப்பேன். சுத்தமாக டயர்டு தெரில. ஒரு மாதிரி ரொம்ப வெயில் அடிக்காமல் ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக மேடு ஏறி ஃபுல்லாக டவுன் இறங்குது.
அப்படியே நடந்து வந்துனே இருந்தா இந்த பக்கம் உள்ள ஒரு ரோடு ஒன்று பிரியுது லெஃப்டில்.
அங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். ஸோ டைம் வந்து ஆல்மோஸ்ட் அதுக்கே 2-2.5 மணி நேரம் ஆகிடுச்சு. ஏன்னா ஃபுல்லாக வந்து மேடு ஏறி இறங்குறதுனால நமக்கு அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது நடந்து. டைம் வந்து 12:30 ஆகிடுச்சு இப்போது. ஸோ இப்போ வந்து ஒரு 1:30 மணிக்கு ஒரு பஸ் வருமா இங்கேருந்து வந்து அந்தியூர் போகிற பஸ்ஸு. ஸோ அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
அப்படியே போயிட்டு பஸ் ஏறி கீழே போக வேண்டியதான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த ஊர்லாம். மழை வர்ற மாதிரி இருக்குது.
ஸ்கூலுக்கா உனக்கு? செவ்வாய்க்கிழமை எப்படி லீவு? ஸ்கூலு.
வெயில் ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சது. ஸோ இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது. ஏன்னா ஹோட்டல்ஸும் எதுவும் கிடையாது, ரெஸ்டாரண்ட்டும் எதுவும் கிடையாது. ஸோ கீழே போயிட்டு இருக்கிறோம். திருப்பி அந்தியூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். மொதல் போய் சாப்பிடுவோம். நல்லா தூக்கம், பயங்கரமான தூக்கம், டயர்டில் தூங்கிட்டேன். அந்தியூர் பஸ் ஸ்டாண்ட் இங்கேருந்து வந்து erode போக போகிறோம். மொதல் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே erode போவோம்.